இனிய வணக்கம் நண்பர்களே. தினமும் ஒரு தலைவர்கள் என்ற வரிசையில் இன்று ராமலிங்க அடிகள் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். இவருடைய காலம் கிபி 1823-1874 ஆகும். சிதம்பரத்தின் அருகிலுள்ள மருதூரில் பிறந்தவர். இவர்தம் பாடல்கள் அருட்பா என வழங்கப்படுகின்றன. இவரது திருவருட்பா 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டு 399 பதிகங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. 5818 பாடல்களை கொண்டது. உள்ளத்தை உருக்கும் இவர் பாடல்களால் மக்கள் இவரை வள்ளலார் என அழைத்தனர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வடலூரில் சத்திய தருமசாலை, சத்திய ஞான சபை ஆகிய அமைப்புகளை நிறுவினார். திருவருட்பா தவிர மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களும் இவர் எழுதியவையாகும். பாடல்கள் பாடியதின் நோக்கத்தை அவர் கூறுகின்றார் இவ்வாறு: ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. நல்ல உள்ளம் கடவுள் நடம்புரியும் கோயில் என்பார். இறையன்பு எப்படிப்பட்டது என்பதை இவர் பாடல்களால் பின்வருமாறு அறியலாம். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகங்களை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று இவர் பாடியுள்ளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கும் இராமலிங்க அடிகளார் தமிழ் வளர்ச்சியிலும் சைவ சமய வளர்ச்சியிலும் தம் வாழ்நாளை செலவழித்து புதிய சமரச சன்மார்க்கத்தை தோற்றுவித்து தம் 57ஆம் வயதில் மறைந்தார். இவருடைய மார்க்கத்தை இன்றும் பலர் பின்பற்றுகின்றனர். இவர் பாடல்களின் எளிமையை பின்னர் வந்த பாரதியாரின் பாடல்களில் காண முடிகின்றது. இன்று இராமலிங்க அடிகளார் அவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். பிறிதொரு காணொளியில் மற்றொரு தலைவரை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.